Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. நல்ல நட்பு அப்படின்னா என்னங்க? வெறும் முகத்துக்கு முகம் பார்த்து நாம ரோட்ல போறப்ப ஒருத்தவங்கள பார்த்து ஓகே தெரிஞ்சவங்க, ஹாய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறது மட்டுமா? அது கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஷிப். நிறைய பேர் பார்த்துருப்போம், இவன் என்னோட ஃப்ரெண்டு, இவன் என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அது இல்லைங்க. முகத்துக்கு முகம் மட்டும் பார்த்து கை குலுக்கி பேசுவது உண்மையான நட்பே கிடையாதுங்க. உள்ளம் மலர்ந்து உண்மையான அன்போட தன்னுடைய துன்பங்கள் இன்பங்களை பகிர்ந்து கொள்றாங்க பாருங்க. ஸோ அதுதாங்க உண்மையான நட்பு. ஜஸ்ட் பார்க்குற இடத்துல ஹாய் ஹலோ எப்படி இருக்க, இது கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் பொறுமையாக யோசிங்க, அப்படியாப்பட்ட நட்பு உங்ககிட்ட எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி யோசிக்கிறப்ப தெரியும் உங்களுக்கு எவ்வளோ உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றது. யோசிச்சு பாருங்க.